அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறது சனீஸ்வரர் பகவானை பற்றி தான். சனீஸ்வர பகவான் நவக்கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர். இவர் ஒருவர் தான். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சனீஸ்வர பகவான் சூரிய தேவனுக்கும் சாயாதேவி தம்பதியினருக்கு பிறந்தவர். காகத்தை வாகனமாக கொண்டவர். இவருடைய கால் சிறிது ஊனமென்றும் அதனால் மெதுவாக அல்லது மந்தமாக நடப்பவர் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே மந்தன் என்று இவருக்கு வேறு பெயரும் உண்டது. சனீஸ்வரன், சனிதேவன், மந்தாகரன், சாயாபுத்திரன் இதெல்லாம் இவரோட வேறு பெயர்கள். ஜோதிடத்தின்படி சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் தங்கியிருப்பார். ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு கடந்து செல்வதை சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனி, மரண சனி. சனி காயத்ரி சொல்கிறேன். சனி பகவானை வேண்டிக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கோங்க. இது சனி காயத்ரி மந்திரம். காக வஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். காக வஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். காகத் வஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். இப்படி வேண்டிக்கோங்க. திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் புதுச்சேரியில் இருக்குது. சனி பகவானுக்கு உரிய பரிகார தலமாக திகழ்கிறது திருநள்ளாறு திருத்தலம். தர்பை அடர்ந்த வளர்ந்திருந்த காரணத்தால் இந்த பகுதிக்கு தர்பாரண்யம் என்று முதலில் வழங்கப்பட்டது. பின்னர் நகவிடங்கபுரம் என்று பெயர் பெற்றது. இங்கு அமர்ந்திருக்கும் ஈசனின் திருப்பெயர் தர்பாரண்யேஸ்வரர். அம்பிகையின் திருப்பெயர் பிராணேஸ்வரி. நலமகாராஜனை சனி பகவான் பிடியிலிருந்து விடுவித்து மறுபடியும் வளமான வாழ்க்கைக்கு ஆட்படுத்திய தலம் இது என்பதால் நல்லாறு என்று அழைக்கப்படுகிறது. சுயம்புவாக தர்பை வனத்தில் தோன்றியதால் ஈசன் தர்பை தழும்புகளுடன் காட்சி தருகிறார். சனி பகவானின் தோஷம் நீங்க விரும்புபவர்கள் இத்திருத்தலத்திற்கு வந்து திருஞான சம்பந்தர் அருளிய போகமார்த்த பூன்மலையால் என்ற தொடங்கும் பதிகம் பாடுவது நல்லது. தர்பானேஸ்வரர் ஆலயத்தில் அருளும் சனி பகவான் ஈசனின் கட்டளைப்படி இங்கு வந்து வணங்கும் பக்தர்களுக்கு நல்வாழ்வினை அளிக்கும் பணியை மேற்கொண்டுள்ளார். சனி பகவானால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இத்தலத்திற்கு வந்து ஈசனை வணங்கினால் நல்ல பலன்கள் பெறுவார் என்பது நம்பிக்கை. அடுத்து குச்சனூர் சனீஸ்வரன் திருக்கோயில். இந்த கோயில் தேனி மாவட்டத்தில் இருக்குது. சனீஸ்வர பகவான் தமிழகத்தில் தனக்கென தனி கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஒரே இடம் குச்சனூர் மட்டும்தான். இங்கு இவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அருபி வடிவமான லிங்கம் சுயம்புவாக வளர்ந்து கொண்டே இருப்பதால் மஞ்சன காப்பு கட்டிய நிலையில் அதை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படும் இத்தலம் சனீஸ்வர பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து நீங்கிய வரலாற்று தலம் என்று கூறுகின்றனர். தங்கள் குறைகளை உணர்ந்து இவ்விடத்திற்கு வந்து என்னை வணங்கும் எவருக்கும் சனி தோஷத்தால் வரும் துன்பங்களை குறைத்து முடிவில் நன்மைகளே அளிப்பேன் என்று சொல்லி மறைந்தார் சனீஸ்வரன் என்று கூறப்படுகிறது. லோகநாயக சனீஸ்வரன் கோயில். இந்த கோயில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள புளியகுளம் என்ற ஊரில் இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு இங்கு லோகநாயக சனி ஈஸ்வர பகவான் என்று பெயர். சிலை சனீஸ்வரனின் உலோகமான தூய இரும்பினால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாகனமான காகமும் இரும்பினால் ஆனது. ஈரேழு 14 லோகத்தில் வாழும் எவ்வகை குலத்தாராயினும் சனியின் பார்வைப்படாமல் வாழ முடியாது. ஆகையால் இவருக்கு லோகநாயகன் என்றும் உலோகத்தில் உருவேற்றப்பட்டதால் உலோகநாயகன் என்றும் பொதுவாக லோகநாயக சனி ஈஸ்வர பகவான் என்று கூறுகின்றனர். சனி பகவானின் விக்கிரகம் உலோகமான இரும்பினால் காணப்படுவது இந்த திருக்கோயில் மட்டும்தான் உலகத்திலேயே. நளமகாராஜாவோட கதை சொல்கிறேன். தேவர்களை மறுத்து நிடத நாட்டு மன்னன் நளனை கரம் பிடித்தாள் சேதி நாட்டு இளவரசி தமயந்தி. இதனால் கோபமான தேவர்கள் சனி பகவானின் வழியாக நளனை கடுமையாக சோதித்தார்கள். எல்லா செல்வத்தையும் இழந்து இறுதியில் தமயந்தியையும் பிரிந்து சேவகனாக மாறினான் நளன். பின்னர் இங்குள்ள தர்பானேஸ்வரரை வணங்கி சனீஸ்வரனையும் சரணடைந்தான். அதனால் சனி பகவானின் கருணையால் இழந்த தன் நாட்டையும் அளவற்ற செல்வங்களையும் பெற்றான். சனி பகவானின் கருணையை எண்ணி நளராஜனே பலவிதமான பண்டிகைகளை உருவாக்கி கொண்டாடி மகிழ்ந்தான். ஜென்ம சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, மத்திய சனி, ஆத்திய சனி, ஏழரை சனி என்று சனி பகவானால் எத்தகைய பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த திருத்தலங்களுக்கு வந்து பரிகாரம் செய்வது மக்களின் வழக்கம்.
தீர்த்தத்தில் நீராடி எள் தீபம் ஏற்றி கருங்குவளை மலர் சாத்தி சனீஸ்வரனை வணங்கினால் தீராத எந்த துயரமும் தீரும். இந்த சனி பெயர்ச்சியின் போது திருநள்ளாறுக்கு வரும் பக்தர்கள் நலதீர்த்தம் சென்று வலமாக சுற்றி வணங்கி குளத்தின் நடுவே இருக்கும் நள தமயந்தி சிலைகளை வணங்க வேண்டும். நல்லெண்ணெய் தேய்த்து வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்து நின்று 9 முறை வணங்க வேண்டும். குளித்து துவட்டி வேறு ஆடை அணிந்த பிறகு பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தங்களில் உள்ள புனித நீரை தெளித்து கொள்ள வேண்டும். திருக்கோயிலுள் இருக்கும் ஸ்வர்ண கணபதி, முருகர் சந்நிதியை வணங்கி திருநள்ளாற்றின் நாயகர் தர்பானேஸ்வரரையும் அடுத்து தியாகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். தொடர்ந்து பிராணேஸ்வரி அம்மனை வணங்கிய பின்னரே இங்கிருக்கும் சனீஸ்வர பகவானை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். எள் தீபம் ஏற்றுவது தொடங்கி அவரவர் வசதிக்கு ஏற்ப பூஜைகளை செய்து சனி பகவானுக்கான பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை மட்டுமின்றி வாரத்தில் எல்லா நாட்களிலும் வரும் சனிஹோரை நேரத்தில் வழிபடலாம். இதனாலும் கூடுதல் பலன் கிட்டும். சனி பெயர்ச்சி நடக்கும் இந்த நேரங்களில் அள்ளி கொடுப்பதில் வல்லவனான சனி பகவானை இந்த வாரத்தில் வழிபட்டு சகல நன்மைகளையும் பெறலாம் என்பதே ஆன்மீக பெரியவர்களின் நம்பிக்கை. அதை பக்தர்களும் கடைபிடித்து நலம் பெறலாம். நம்பிக்கையுடன் செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.